ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanathi சீரியலில் அஜய் வந்து நம்ம ராகினி கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு. அவர் பாட்டு காதல் வசனம்லாம் பேசி அறுவையை போட்டுட்ருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அஜய் சொல்கிறார், நான் உனக்காக என்ன வேணாலும் செய்வேன் ராகினி, நீ எப்படி ஓகே சொன்னேன்னு எனக்கு தெரியல, எனக்கு இப்போவுமே அந்த சம்பவம் வந்து ரொம்பவே எனக்கு கனவு மாதிரி இருக்குது, நீ எப்படி ஓகே சொன்ன, நீ நிஜமாவே என்னை லவ் பண்ணுறியா, இல்லை பாவம் பார்த்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கேட்குறாரு. ராகினி ஃபோனை வச்சுட்டு இவன் இம்சை வேறு தாங்க முடியல, இந்த நைட்டு கால் பண்ணி உயிர் எடுக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அஜய் உன்னை எனக்கு நிஜமாவே பிடிச்சிருந்துச்சி, அதனால தான் நான் வந்து ஓகே சொன்னேன், வேறு எந்த காரணத்துக்காகவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அஜய் சொல்கிறாங்க, நான் உன்னை எப்படி பார்த்துக்கிறேன் போகிறேன்னு மட்டும் பாரேன், நீ வீட்டுக்கு வந்தோடனே நான் உன்னை எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்க போகிறேன் பாரு, உன்னை எந்த வேலையுமே நான் செய்ய விட மாட்டேன், உன்னை நான் நல்லா பார்த்துக்கிருவேன், உங்கள் அப்பா பார்த்துக்கிட்டதை விட நான் உன்னை நல்லா பார்த்துக்குருவேன், சரியா ராகினி அப்படி இப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து மொட்டை மாடிக்கு வர்றாங்க. அஜய் பேசுகிறத கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அஜய் வந்து உண்மையாகவே லவ் பண்ணுறான் போல் ராகினியை. ஆனால் ராகினி வந்து ப என்னைய பழி வாங்கணும்னு சொல்லிட்டுல வந்திருக்கா, இதை எப்படி நான் இப்போ புரிய வைக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காவேரி கொஞ்ச நேரம் நின்று பார்க்குறாங்க. நம்ம இப்போவே நம்ம அஜய்கிட்ட போய் சொல்கிறது தான் நல்லது, நம்ம பேசி பார்ப்போம் அவன் என்ன சொல்கிறான்னு அப்படின்னு சொல்லிட்டு போய் பக்கத்தில் போய் அஜய் அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஓகே ராகினி, நான் அப்புறம் பேசுகிறேன், மார்னிங் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்க காலை கட் பண்ணிடுறாங்க. சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அஜய். அதுக்கு வந்து நம்ம காவேரி சொல்கிறாங்க, நீ வந்து ராகினி லவ் பண்ணுறியா அப்படின்னு. ஆமாம் அதுதான் தெரியுமே உங்களுக்கு, அதான் இப்போ நிச்சயம் வர போக போகுது, இது என்ன கொஸ்டின் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஆனால் ராகினி வந்து உன்னை லவ் பண்ணலை, உனக்கு தெ உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அவள் வந்து நிவினை தான் லவ் பண்ணா, உன்னை வந்து லவ் பண்ணலை, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, என்னைய தான் அவள் லவ் பண்ணுறா, அதனால தான் ஓகே சொல்லிட்டா, அவள் ஓகே சொல்லவும் உங்களுக்கு பொறாமையாக இருக்கா, அவ்வளோதான், அவளை ஏற்கனவே உங்களுக்கு பிடிக்காது, அதனால் அந்த கல்யாணத்தை நிறுத்தலாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, எனக்கு அந்த மாதிரி எந்த கெட்ட எண்ணமும் கிடையாது, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் வந்து உங்களுக்கு ஏற்ற பொண்ணு ராகினி கிடையாது, அவள் வந்து உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லும்போது, ஏமாத்துறதை பற்றிலாம் நீங்கள் பேசுகிறீங்களா, எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிவிட்டு நீங்கள் நிவின் கூட பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா, ராகினியை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்துட்டு, என்ன காவேரி எதுக்கு வந்துட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நான் தான் சொன்னேன்ல அவன் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு, எதுக்கு இவன்கிட்ட வந்து நீ பேசிகிட்டு இருக்க, இப்போ உன்னையவே எப்படி கேட்குறான் பார்த்தியா, என்ன என்ன சொன்ன, அவளை பற்றி பேசுகிறதுக்கு காவேரிக்கு வந்து எந்த ரைட்ஸும் கிடையாது, அவள் கால் தூசி கூட வரமாட்டான்னு சொன்னில, காவேரியை பற்றி உனக்கு என்ன தெரியும், நீ வந்து ராகினியை கல்யாணம் பண்ணிவிட்டு கஷ்டப்படும் போது தான் உனக்கு தெரியும், நீ உனக்கு வந்து அவளை கல்யாணம் பண்ணிவிட்டு நீ வந்து நல்லா பட்டால் தான் உனக்கு புரியும், அப்போ வந்து நிற்பில்ல, அப்போ நம்ம பார்த்துக்குருவோம், வா கே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரியை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாரு. இல்லைங்க அவருக்கு புரிய வைக்கணும், என்னை விடுங்க நான் பேசிக்கிறேன்னு சொல்லும்போது, நீ நான் சொல்கிறது கேட்பியா இல்லையா, நீ முதல்ல வா, இந்த கல்யாணத்தை பற்றி நீ எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிடுறாரு. விஜய் வந்து காவேரியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாரு. அது ரொம்பவே நல்லா இருக்குது சீனில்.
நம்மளோட சேனலில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. கமெண்ட்டில் விஜய் வந்து காவேரியை ப்ரொடெக்ட் பண்ணது யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.